Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொங்கல் தான் இன்றைக்கி நம்ம வீட்டு பொங்கல் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீட்டு பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சி அரிசியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் சிவப்பு கலர் பட்டனை தட்டி விட்டுருங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாசல்லாம் வந்து நம்ம நேற்றையெல்லாம் க்ளீன் பண்ணி வலிச்சு விட்டாச்சு. விட்டுட்டு அதுக்கு தேவை பொங்கல் வைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாம் டிப்டாப்பாக ரெடி பண்ணியாச்சு. எங்கடா இன்னும் பொங்கலை காணோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பொங்கல் வந்து நல்ல நேரத்தில் தான் வைக்கணுமாங்க, நல்ல நேரத்தில் வச்சா தான் நல்லாயிருக்கும் வருஷம் பூரா அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து கேள்விப்பட்டோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தை வந்து இடிக்க இடித்து தான் போடணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம், வடித்து எடுத்துக்கலாம், இது பண்ணிட்டோம் அப்படின்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னடா ட்ரெயின் காட்டுறேன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம வந்து பொங்கலுக்கான ப்ளவுஸ் தாங்க, சாரீ அண்ட் ப்ளவுஸ் இதுதான் வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஹிப் பெல்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஹிப் பெல்ட் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி ஓகே இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வந்து பொங்கல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து வச்சாச்சு. பொங்கல் வந்து இப்போ ரெடியாக போகுது. பொங்கல் விழுற ஸ்டேஜ் இருக்குது. அதாவது பொங்கல் வந்து ஒவ்வொரு திசையில் விழுந்தால் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டு பொங்கல் எந்த திசையில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் எந்த திசைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வந்து ஒரு வழியாக ரெடி ஆகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பு விறகு வந்து எரிச்சு விட்டுட்டே இருந்தால் தான் பொங்கல் வந்து விழும் அப்படின்னு சொன்னாங்க. கிழக்கு திசையில் விழுந்தால் நல்லது, மேற்கு திசையில் விழுந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கல்யாணம் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு திசையில் விழுந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு லேண்டோ ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நல்லது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்மளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிழக்கு திசையில் தான் நம்மளது வந்து விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாகு வந்து வெள்ளை பாகை வந்து ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு பாகு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. ரெடியான ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா விறகெல்லாம் வெளியே தள்ளி போட்டாங்க. ஏன்னா அந்த தீயிலேயே வந்து தம் போட்ட மாதிரி ரெடி ஆயிரும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் எல்லாத்தையும் வந்து எடுத்து ஊற்றி அப்படியே அமிர்த மாதிரி கலக்கி விட்டு அப்படியே எடுத்து அடித்தா கல்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சக்கையாக இருக்கும். சரி ஓகே எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது எல்லாமே நம்ம வந்து வச்சுருந்தோம்.
எல்லாமே வந்து வச்சுருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சு நம்ம குட்டி விநாயகர் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு குளிப்பாட்டி அவருக்கெல்லாம் மேக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செங்கரும்பு வந்து நம்ம வந்து இந்த டைம் காசு கொடுத்து வாங்கலை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா செங்கரும்பு வந்து நம்ம தோட்டத்துலேயே இருக்குது, நம்ம வந்து போட்டிருந்தோம், அதையே கட் பண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பழம் எல்லாமே வந்து நம்மகிட்டே இருந்துச்சு, அதையே இது பண்ணியாச்சு. மஞ்சள் கொத்து எல்லாமே அதுதான். அப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி சாமியை வந்து திருப்தியாக சூரிய பகவானுக்கு வந்து நன்றி சொல்லும் விதமாக நன்றி சொல்லி சூரிய பகவானுக்கு தீபார்த்தனையெல்லாம் காட்டிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ச வேறு என்ன பண்ண போகிறோம், சக்கரை பொங்கல் அள்ளி சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, குட்டி நாக்கவுட்ஸ், அதாவது கட்டெரும்பு வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே சாப்பிட்டோம், இதுவும் நல்லதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்த கோலம் வந்து இதுதான் போட்டிருந்தோம் பொங்கலுக்கு. இதோட கோலம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து வீட்டில் கேட்டு சொல்கிறேன் எத்தனை புள்ளி எத்தனை இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இதாக போட்டிருந்தாங்க, உள்ளே ஒரு கோலம் வெளியே ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. உள்ளே போட்டிருந்த கோலத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணல. அடுத்து மாட்டுப்பொங்கல் வீடியோ வரப்போது, ஸ்டே டியூன், வெயிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் வரும். Tata, bye, take care.